கந்தரநுபூதி பாடல் இருபத்தி எட்டு. ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ? யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. ஆனா அமுதே கெடுதலும் அழிவுமில்லாத அமுதம் போன்றவனே, அயில் வேலரசே கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய மன்னவனே, ஞான ஆகரனே ஞானத்திற்கு இருப்பிடமானவனே, யான் ஆகிய என்னை விழுங்கி நான் எனும் ஆணவ முனைப்பில் அழுந்தியிருக்கும் என்னிடமிருந்து ஜீவபோதத்தை நீக்கி சிவபோதத்துள் அடக்கி வெறும் தானாய் வேறொன்றுமில்லாது எல்லாமே தானேயாய் நிலை நின்றது நிலைத்திருப்பதான தற்பரமே மேலான நிலையை அனுபவித்து அனுபவத்தில் காண்பதேயல்லாது பிறருக்கு இந்த அனுபவம் இத்தன்மையானது என்று கூற முடியுமோ? நவிலத்தகுமோ? சொல்லத்தக்கதோ? சொல்ல முடியாதது. என்றுமே அழியாத அமுதத்தை ஒத்தவனே, கூரிய வேலாயுதத்தை கையில் கொண்ட இறைவனே, சித்த சொரூபனே, என் உடலில் நான் நான் என்று கூறும் ஆணவத்தை வேறு ஆதாரமில்லாததாயும் என்றும் நிலையாயுமுள்ள முருகப்பிரம்மம் என்னை விழுங்கி தானாக ஆட்கொண்டது. இந்த அனுபவத்தை வாயினால் சொல்ல முடியுமோ? முடியாது. ஆணவம் அழிந்தவுடன் நீறு விலகி நெருப்பு பிரகாசிப்பது போல் ஆணவம் நீங்கி எல்லாம் அவனே என்கிற அறிவு வரும். அவனே அறிவாய் ஆன்மாவாய் நம்மை அவனுடன் சேர்த்து இறுக வைக்கும் பேரின்பப் புணர்ச்சியே சிவசாயுஜ்யம். இனிய அமுதே கூரிய வேலாயுதத்தையுடைய மாமன்னனே, ஞானத்தின் இருப்பிடமே, யானென்னும் ஆணவமுடைய அடியேனை தேவரீர் ஆட்கொண்டு அருளி எல்லாம் தனதாகி நிலைத்திருக்கும் மேலான நிலையை இத்தன்மையது என்று விளங்கிக் கூற முடியுமோ? கூற முடியாது. உணர மட்டுமே முடியும் இறைவனின் திருவருளை.